இதுவே உங்கள் Earth Mysterioushub. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்து என்ன வீடியோ போடலாம்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
Bonnotte potato. Bonnotte potato வந்து பிரான்ஸ் நாட்டுல இருக்க ஒரே ஒரு தீவுல மட்டும்தாங்க இந்த வகையான உருளைக்கிழங்கை வந்து விளைவிக்கிறாங்க. இதை வந்து முதல் முதல்ல பிரான்ஸ்ல இருக்க விவசாயிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு அப்புறமா தான் முதல் முதலா விளைவிக்கவே தொடங்குறாங்க. இதுல வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நூறு டன் உருளைக்கிழங்கு மட்டும்தான் அவங்க வந்து விளைவிக்கிறாங்க. அதுக்கு மேலையும் பண்ண மாட்டாங்க, அதுக்கு கம்மியாவும் இந்த போனோட்டி பொட்டேட்டோவை அவங்க பண்ண மாட்டாங்க. இந்த பொட்டேட்டோஸை பாத்தீங்க அப்படின்னா உங்களோட கைக்குள்ள வச்சு கூட நீங்க அதை அமுக்கி புழிஞ்சிட முடியுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டானதுதான் இந்த போனோட்டி பொட்டேட்டோ. இந்த போனோட்டி பொட்டேட்டோஸை பார்த்தோம் அப்படின்னா நார்மலா ஒரு கிலோவை வந்து ஐம்பதாயிரம் வரை விற்கிறாங்க. அதாவது ஒரு கிலோ ஐம்பதாயிரத்துக்கு அவங்க வந்து விற்க தொடங்குறாங்க. நூறு டன் விளைவிச்சாலும் கிட்டத்தட்ட பத்து நாள்ல மொத்தமும் இந்த பொட்டேட்டோஸ் வந்து விற்பனை ஆகிரும் அப்படின்னு சொல்றாங்க. வாங்குறது எல்லாமே மிகப்பெரிய பணக்காரங்க மட்டும்தாங்க. சில வேளையில அதை ஏலத்துக்கு விடுறாங்க. இதுவரை இந்த போனோட்டி பொட்டேட்டோஸ் ஒரு கிலோ வந்து பதினோரு லட்சம் வரை ஏலத்துல போயிருக்கு. ஐபெரிக்கோ ஸ்பெயின் நாட்டுல வளர்க்கப்படுற கருப்பு பன்னியோட கறி, அதாவது அதோட இறைச்சியை தாங்க Jamon Iberico அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது ஒரு பன்னியோட இறைச்சியா? பன்னியோட இறைச்சி தான் விலை உயர்ந்த உணவா இருக்குதா, அதுதான் பணக்காரங்களால சாப்பிடப்படுதா அப்படின்னு ஒரு குழப்பம் நமக்குள்ள கண்டிப்பா வரும். ஆமாங்க, இந்த Jamon Iberico அப்படின்னு சொல்லப்படுற கறியோட பன்னி, அதாவது அந்த பன்னியை வந்து எப்படி வளர்க்குறாங்கன்னா அதோட உணவா வந்து சோளத்தை மட்டும் தாங்க கொடுப்பாங்க. முழுக்க முழுக்க சோளத்தை மட்டுமே சாப்பிட்டு கொழு கொழுன்னு வளரக்கூடியதுதான் இந்த கருப்பு பன்னி. இந்த கருப்பு பன்னியோட கால் பகுதி இருக்குலாங்க, அதை வெட்டும் போது அதோட கால் பகுதி மட்டுமே கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வந்து விற்கிறாங்க. மொத்த பன்னியையும் வாங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட மூன்று லட்சம் கொடுத்தா மட்டும்தான் இதை வந்து வாங்க முடியும். அந்த அளவுக்கு பயங்கரமான டேஸ்ட் இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க, பணக்காரங்க இதை வாங்குறதுக்கு ஒரே ஒரு ரீசன் அந்த டேஸ்ட் மட்டும்தான்.